இந்த வு எல்லாம் எங்க உச்சாரம் வரும்? பவ்யம், ப யுவ் எம் பவ்யம், ப யுவ் எம் பவ்யம். கவ்யம், கோஹோ இதம் கவ்யம், பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் இந்த இதுதான் யுவ்வு தான். பஞ்ச க யுவ், அந்த யுவ்வு தான் இது கவ்யம். அப்புறம் ஷ, இந்த ஷு சங்கரஹா, ஷங்கிற சங்கரஹால உள்ள பாதி எழுத்து ஷு. இதெல்லாம் எங்க வரும்? அஷ்நாதி அப்படின்னா தின்கிறான், உண்கிறான், உண்கிறான், இஷ்நாதி. புரியுறதா? பிரஷ்னம் அப்படின்னா கேள்வி, பிர இஷ் நம். இது பூர்ணமான ஷ, இது பாதி ஷு, பிரஷ்னம். புரியுறதா? பிரஷ்னம், அஷ்நாதி, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த ஷு வரும். அடுத்தது ஷ, இது நிறைய இடங்கள்ல வரும் ஷங்கிறது. இது வந்து புஷ்பா, புஷ்பவனம், புஷ்பா, புஷ்பவனம், புஷ்பவனம், புஷ்பவனம். இது ஷு, இது பூர்ணமான ஷ. மேல் கீழ் படுக்கை, மேல் கீழ் குறியீடையும் மேல் படுக்கை குறியீடையும் எடுத்துட்டோம்னா ஷு ஆயிடும். இது எங்கெல்லாம் உபயோகமாகும்? பாஷ்பவாரி, புஷ்பாஞ்சலி, பூ இஷ்பாஞ்சலி, பா இஷ்பவாரி, பாஷ்பவாரி. ஸ்ரீ முஷ்ணம், மு இஷ்ணம். கஷ்டஹ, க இஷ்டஹ, கஷ்டஹ. சங்கஷ்டஹர சதுர்த்தி. அப்படி சங்க இஷ், இந்த இந்த இஷெல்லாம் இதுதான். புஷ்கரஹ, தாமிரவர்ணி புஷ்கரஹ, இது பூ இஷ்கரஹ, இதுதான். அடுத்தது சு. அடுத்தது என்ன பார்க்குறோம்? சுங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீராம். இது ச, சு, இது ச, இது வந்து சரஸ்வதி ச. இந்த ச எங்கெல்லாம் வரும்? தஸ்கரஹ, தஸ்கரா என்றால் திருடன். த இஸ்கரஹ, தஸ்கரஹ. இது ச, பூர்ணமான ச. இது சு. இந்த ச எங்கெல்லாம் வரும்? தமிழ்ல சொல்லணும்னா அந்த வெடிபட புஸ்வானம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, பு இஸ், அந்த இஸ் தான் இது. தஸ்கரஹ. மஸ்தகம், ம இஸ்தகம், மஸ்தகம்னா என்ன? தலை. அப்புறம் பூ இஸ்தகம், புஸ்தகம், பூ இஸ்தகம், புஸ்தகம். அந்த இஸ் தான் இது. இது ச, இஸ் ச, இஸ் ச. இது ஹ, ஹ இப்படி இருக்குங்க. இது ஹு. ஹாவில் ஒரு ஒரு வெட்டு வெட்டியாச்சுன்னா ஹு ஆகிடும். இதுதான் ஹு, இது ஹு, இது ஹ. இது எங்கெல்லாம் வரும்? ஆஹ்வயதி ஆஹ்வானம், ஆஹ்வயதி ஆஹ்வானம். இந்த இ ஹு ஆ ஹு வானம், ஆஹ்வானம் அப்படின்னா என்னது? அழைப்பிதழ். ஆஹ்வயதே அழைக்கப்படுகிறார், அழைக்கப்படுகிறது. ஸ்வாஹா, சு ஹு ஆ ஹ ஸ்வாஹா. இந்த இடங்கள்லாம் வரக்கூடிய ஹு இருக்கு இல்லையா, அதுதான் இது. இங்கே ஹுன்னு வரக்கூடியது. பஹ்வி, பஹ்விர்ச்ச பஹு, பஹ்வி, பஹ்வியஹா அப்படிங்கிற இடத்துலலாம் பஹ்வியஹான்னு என்ன? அதிகமாக இருக்கிறது. அல்பம் என்றால் குறைவு, பஹு என்றால் அதிகம், பகுமானம் சொல்லுவோம் இல்லையா, பஹ்வி அப்படி என்றால் அதிகம். அந்த இடங்கள்ல வரக்கூடிய ஹு தான் இது. இது ஹ, இது ஹு. இப்போ பூர்ணமாக எல்லா எழுத்தையும் ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். பூர்ணமாக க க க தோ க கு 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 ங. அப்புறம் சு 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 ஜு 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 ஞ. அப்புறம் டு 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 நு. அதுக்கப்புறம் து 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 து. அப்புறம் நு. திருப்பி பார்க்கலாம். பு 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 மு யு ரு லு வு ஷு ஷு சு ஹு. இவ்வளோதான். இதெல்லாம் திருப்பி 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 அழகாக எழுதி எழுதி பார்த்துட்டு எல்லாம் வந்துடும். உங்களுக்கு நிறைய அவகாசம் கொடுக்குறேன். பாடங்களை நீங்கள் பாடங்களை நல்லா படிக்கிறதுக்கு, எழுதி எழுதி பார்க்கறதுக்கு அவகாசம் கொடுக்குறேன். சோம்பேறித்தனம் பண்ணாமல், ஆலசியம் இல்லாமல் ஒரு ஸ்லோகம் சுபாஷிதம் இந்த சமயத்தில் உங்களுக்கு சொல்லணும். அஜரா அமரவத் பிராஜ்ஞா வித்யாம் அர்த்தஞ்ச சாதகேத் கிரகீதைவ கேசேஷு மிருத்யுனா தர்மமாச்சரேத்து அப்படின்ட்டு. அஜரா அமரவத்து, எனக்கு வயசு ஆகலை, நான் இன்னும் சின்ன பையன்தான். தொண்ணூறு வயசு கிழவனை பார்க்கும்போது நான் இன்னும் பாதி வயசுல தான் இருக்கேன், நான் இன்னும் கால் வயசுல தான் இருக்கேன், நான் இன்னும் வயசாயிடலை அப்படிங்கிறதுனால இன்னும் படிக்கிறதுக்கு சின்னவனாக தான் இருக்கேன், நான் நிறைய படிப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தோட அஜரா அமரவது, எனக்கு மரணம்ங்கிறது என்னைக்கோ வரப்போகிறது, அது வரும்போது பார்த்துக்கலாம். பிராஜ்ஞா புத்திசாலியாக இருக்கக்கூடியவன் என்ன, எனக்கு வயசாகவில்லை, இன்னும் நிறைய வாழ வேண்டிய காலங்கள் இருக்கு, ஆகையால் நிறைய கற்றுக்கொள்கிறேன், ஞானத்தை வளர்த்து கொள்கிறேன் அப்படின்னு ஞானத்தை வளர்த்துக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அது கை கொடுக்கும். வித்வான் சர்வத்திர பூஜ்யதே. இதுக்கு ஒரு ஸ்லோகம் உண்டு. ந சோரஹாரியம் நச்ச நச்ச பிராத்ருபிராஜ்யம் நச்ச பாரகாரி அப்படின்னு ஒரு ஒரு சுபாஷிதம் வரும். இந்த படிப்பை வந்து யாரும் திருடிட முடியாது, யாரும் பங்கு கேட்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த படிப்புங்கிறத நம்ம வச்சுக்கணும். நம்மளுடைய பாரதிய கலாச்சாரமாக இருக்கக்கூடிய புராதனமான வரலாறுகள் ரொம்ப பொக்கிஷங்கள். மேலை நாட்டவர்கள்லாம் நம்மளுடைய நம்ம ஊர்களில் வந்து நம்ம நாட்டில் வந்து பல வருஷங்கள் தங்கி இருந்து ஆசிரமங்கள்லையும் மடங்கள்லையும் தங்கி இருந்து நம்ம நாட்டுடைய கலாச்சாரங்களை பற்றி ஆய்வு நடத்துகிறா, படிக்கிறா. ஆனால் நாம் இந்த தேசத்திலேயே பிறந்து வளர்ந்து இங்கிருந்துன்னு இருக்கக்கூடியவா நம்ம தேசத்தினுடைய புஸ்தகங்களை வரலாறுகளை அந்த எந்த பாஷையில் அந்த வரலாறுகள் புராணங்கள் இருக்கிறதோ, அந்த புராணங்கள் எந்த பாஷையில் இருக்கிறதோ வரலாற்று சுவடுகள், அதை நம்ம படிக்க படிக்க படிக்கத்தான் அந்த பொக்கிஷங்களை நம்ம அறிஞ்சிக்க முடியும். இதனால மனசுக்கு ஒரு திருப்தி, ஒரு திருடமான ஒரு தைரியம் வரும், மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால அஜரா அமரவது பிராஜ்ஞா வித்யாம் அர்த்தஞ்ச சாதகேது. சம்பாத்தியம் பண்றதுக்கு வயசு ஆயிடுத்தேன்னு நினைக்கவே கூடாது. எனக்கு இன்னும் சின்ன வயசு தான், இன்னும் உடம்புல தெம்பு இருக்குன்னு தைரியத்தை எப்போதும் தளர விடாம படிப்புக்கும் சம்பாத்தியத்துக்கும் வயசாயிடுத்து இனிமே முடியாதுங்கிற எண்ணம் வரவே கூடாது. அது ஐம்பது வயசு கிழவன் ஆனாலும் கூட எண்பது வயசு கிழவனை பார்த்துட்டு முப்பது வயசு தானே ஆறுது, இன்னும் முப்பது வயசு வரைக்கும் இருப்பேனே, இன்னும் முப்பது எண்பது வயசுக்கெல்லாம் இருக்காளே மனுஷா, நான் இன்னும் அதில் பாதி வயசு தான், நான் இன்னும் சின்ன பையன்தான் அப்படின்ட்டு நம்ம சம்பாத்தியத்தை விடாமல் பண்ணிட்டு இருக்கணும். மனசு உடஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி படிப்பையும் கற்றுண்டே இருக்கணும். படிப்பெல்லாம் எப்போதும் நாம் கிடைச்சப்போ கிடைக்காது. நாம் போய் நாடினோம்னா அவ நேரம் இல்லைன்றுவா, எனக்கு இப்போ நேரம் கிடையாது, நாளைக்கு வா, அப்புறம் வா, இப்புறம் வான்றுவா. ஆனால் அது கிடைக்கும் போது நாம் தக்க வச்சுக்கணும். அதனால் இந்த இவ்வளோ சிரமப்பட்ட அக்ஷரங்களை சொல்லித்தரேன். நீங்கள் பண்ண வேண்டியது இதை உங்களுடைய சிநேகிதாளுக்கும் இதை பகிர்ந்துண்டு இந்த இந்த காணொலிகளை நீங்கள் பகிர்ந்துக்கணும். நீங்களும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக இதை நல்லா திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் எழுதி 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 பழக்கப்படுத்திக்கணும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்ட்டு. அது செந்தமிழுக்கு மட்டும் பொருந்தாது, சம்ஸ்கிருத வாணிக்கும் பொருந் பொருந்தும். அப்படியாக பேச பேசத்தான் பாஷைகள் சம்ஸ்கிருதங்கள் எல்லாமே வரும். எழுத எழுதத்தான் எழுத்து வரும், அக்ஷரங்கள் வரும். அதனால் பைத்தியம் மாதிரி சின்ன குழந்தை மாதிரி நம்ம திருப்பி திருப்பி எழுதணும். இந்த சம்ஸ்கிருத அக்ஷரங்களுக்கு சம்ஸ்கிருத சப்தங்களுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த சப்தங்களை தான் ரிஷிகள் முனிவர்கள் சித்தர்கள்லாம் நிறைய, வால்மீகி போன்ற முனிவர்கள், வசிஷ்டர், விஸ்வாமித்தர், பரத்வாஜர் அவெல்லாம் இந்த சப்தங்களை தான் உச்சாரம் பண்ணியிருக்கார். ஸ்லோகங்கள், பாராயணங்கள், ஜபங்கள் எல்லாமே இந்த சம்ஸ்கிருத அக்ஷரத்தில் இருக்கிறதுனால இந்த அக்ஷரத்தை உச்சரிக்கும் போதே அந்த ரிஷிகள் முனிவர்கள் தேவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிரும். எப்படி கெட்ட கெட்ட சப்தங்கள்லாம் பேசும்போது மனசுல கெட்ட எண்ணங்கள், வாயில ஒரு கெட்ட துர்நாற்றங்கள் வீசுமோ, அதே மாதிரி நல்ல நல்ல சப்தங்கள் நல்ல நல்ல அக்ஷரங்களை உச்சரிக்கும் போது வாக்குல சரஸ்வதி கடாட்சம் பெருகும். நம்ம பேசினா எதிராளி வந்து மயங்கிடுவான். நம்ம பேசினான்னா எதிர்த்தாப்புல கலவரங்கள் சண்டைகள் வராது, சமாதானம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அதனால இந்த அக்ஷரங்களுக்கு ரொம்ப பிராதானியம் இருக்கு. உதாசீனப்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் எழுதி எழுதி அக்ஷரங்களை உச்சாரம் பண்ணி பண்ணி நீங்க வந்து இதுக்குன்ட்டு காலத்தை ஒதுக்கினேன்னா, இதை நீங்க காப்பாத்தினேன்னா வருங்காலத்துல இது உங்களை ஏதோ ரூபத்துல வந்து உங்களை கை தூக்கி விடும், உங்களை காப்பாற்றும். கண்டிப்பாக இதெல்லாம் அழியாத பொக்கிஷங்கள். எல்லாரும் எழுதி எழுதி பார்க்கணும்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஓம். அடுத்த வகுப்புல மேற்கொண்டு பார்க்கலாம். ராம் ராம்.